மண்டையை விட்டு பாத்துங்க.
தம்பி தேவையில்லாம வச்சுக்கிற கூடாது.
விளையாட்டு விளையாட்டு தான் இருக்கணும்.
தேவையில்லாம என்கிட்ட உடனே வந்து தெரியாத.
நீ எங்க வந்திருக்க?
என்ன சொல்றப்ப அதுக்கு தான் நான் வந்திருக்கேன்.
உன் விளையாட்டு நீ பாருங்க, என் விளையாட்டு நான் பாக்குறேன்.
நீ என்ன மயிருக்கு போற?
என்ன நக்கிறதுக்கு எதுக்கு ஆடுக்கிட்டே போறேன்?
நீ எங்க போறீங்க? நக்கிறதுக்கா?
ஆரோக்கியம் உன் தம்பி மாதிரி தானே.
என்ன எங்க தம்பி? அதெல்லாம் அங்கேதான் தம்பி, இங்கெல்லாம் வந்து போட்டினா போட்டியா தான் இருக்கணும்.
தம்பி தேவையில்லாம என்கிட்ட வச்சுக்கிறாத.
நீ தேவையில்லாம எங்க போதுல.
எந்த ஊருக்கு போனாலும் உனக்குன்னு ரெண்டு கரகத்தை முன்னாடியே அனுப்பிச்சு விடுறல்ல.
ஆமா
இன்னைக்கு பார்த்து எத்தனை கரகத்தை அனுப்பிச்சு விட்டுருக்க?
ஆமா,
அப்புறம் என்ன மசூதிக்கு ராணுவ வந்து ஆடிக்கிட்டு இருக்கிற?
இருக்குது பையன், நம்ம பொண்டாட்டி தானையா.
ஏன் பொண்டாட்டி
உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி, நம்ம ஊர் நாயங்க.
எந்த ஒரு நியாயம் கூடாது. டேய் உனக்கு மரியாதை இல்ல ஆரோக்கியம்.
ஏய் என்னடா பாத்துருவோமா?
என்ன பாத்துருவோமா? நீ அவ்வளவு பெரிய ஆளால எல்லாம் சிரிச்சு உள்ள என்ன சொல்றேன்?
நீ எவ்வளவு பெரிய ஆளா? ஏன்னா கோடிக்காரங்க ஏன்னா சிரிக்கிற அடிச்சு புட்டி எடுத்துருவாங்க.
தம்பி அடிச்சு பாத்துருவோமா?
ஓடி பாத்துக்கிறோமா?
புடிச்சு பாத்துருவோமா?
கடிச்சு பாத்துக்கிறோமா?
தள்ளி பாத்துருவோமா?
சப்பி பாத்துக்கிறோமா?
பாத்துருவோமா?
நீ போய் ஊம்பு பாத்துருவோம்.
பாத்துருவோமாடா? ஒண்ணு நீயா நானா?
நான் போயிருக்கேன் காலையில பஸ்ல.
செத்தா சண்டையில சாகணும்டா.
இல்லைன்னா
வைதேகி விட்டு
மரத்தை அழைச்சுக்கிட்டாங்கடா.
எப்படா பார்த்த?
புளிய மரத்தை ஒரு தீக்குச்சி வச்சு பொழுத்திட்டாங்க.
எப்ப பார்த்த? அப்படியா?
எல்லாம் பொசுக்கி போச்சு.
அப்படியா பாத்துருவோமாடா?
ஆமா பாத்து வாயா வாயா.
பாத்துருவோமா? ஏண்டா எப்பேற்பட்ட ஊருக்கு வந்திருக்கிறேன்? ஏண்டா ஊரே அழிஞ்சாலும் சரி, எவ்வளவு பெரிய வெள்ளம் வந்தாலும் சரி, எப்படி ஒரு எலெக்ஷன் நேரமா இருந்தாலும் சரி, கரகாட்ட நிகழ்ச்சியை தவறாம நடத்தக்கூடிய ஊரு இந்த ஊரு.
நம்ம ஊருங்க.
எப்பேற்பட்ட ஊருக்கு வந்திருக்கிறேன், நம்ம ஐயா ஊருக்கு வந்திருக்கிறேன்.
ஆமா,
ஏண்டா இன்னைக்காவது பல்லு விளக்கிட்டு வரக்கூடாது?
ஒரு வாரம் ஆகுதுடா.
என்னது பல்லு விளக்கியா?
ஆமா, எலெக்ஷன் வருது இல்ல, அதனால பல்லு விளக்கல.
ஆமா ஆமா, எலெக்ஷன் ரிசல்ட் வந்தா தான் பல்லு விளக்குவியா?
ஆமா சரி, அது இருக்கட்டும்.
சரி சரி.
ஒரு நல்ல சரக்கை வாங்கி ஆடுறான். வாட்ட குப்பு குப்புன்னு அடிக்குது.
அது வேல்ல உட்கார்ந்தாருல பப்புனு அவர் பண்ண வேலை, அதனாலதான் அப்படி இருக்கு.
அப்படியா? வாட என்ன எப்படியா இருக்கு?
என்னடா சொல்றப்ப?
வாங்க.
வாடா வாடா.
ரெண்டு நாரைங்க போல. சீ.
ஆரோக்கியம், எவ்வளவு தைரியம் இருந்தா என் கூட கம்பு கூட நக்கி பாப்பேன்.
ஏ வாடகை அவிச்சு விட்ட வாடகை வருது.
ஏண்டா அடிச்ச பவுடர்ல நக்கி எடுத்துட்டியாடா?
அப்படியா?
எவ்வளவு தைரியம் இருந்தா என் கம்பு கிட்ட மோந்து பாப்பேன். நீ உண்மையிலேயே ஆம்பளையா இருந்தா, மீச வரைஞ்ச ஆம்பளையா இருந்தா, எங்க என் பொண்டாட்டியை மோந்து பாரு, மோந்து பாரு, மோந்து பாரு முதல்ல.
இருந்தா என் வாடை நல்லா இருக்குமோ? என் வாடை பார்ப்போம், கம்புல தூக்கு பார்ப்போம்.
டேய், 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 அவசரப்படாத.
ஏ எங்க காட்டு?
இந்த பக்கம் மோந்து பாரு. என்னப்பா என்ன மணக்குதோ?
கப்ப கப்பட்டு இருக்கு.
எங்க நீ தைரியமான ஆம்பளையா இருந்தா கீழே மோந்து பாரு.
அங்க ரொம்ப மணக்குமோ?
எங்க மோந்து பாரு, மோந்து பாரு. இப்ப தெரியுதா ஊர்ல என்கிட்ட சண்டைக்கு வரவங்க எப்படி விரட்டிக்கிட்டு இருக்கிறேன்னு?
இந்த புள்ள முட்டையை தின்னுபிட்டு அவிச்ச முட்டையை தின்னுபிட்டு இங்கே தடவி வச்சு போல இருக்கு.
அது இல்லடா, அது இல்லடா, இப்படித்தான் நிலவ உன்ன மாதிரி ஆளுகெல்லாம் வந்தா என் பொண்டாட்டியை கடத்தி கொண்டு போயிருவான்னு சொல்லிட்டு ராம்நாட்டுல இருந்து கனவா கருவாடை வாங்கி உள்ள வச்சிருக்கிறேன்.
அதே முட்டை வாட வருது. ஏ அப்படியா? அதான பார்த்தேன். போடியா போடியா போடியா.